ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் அருள் பாவித்து வரும் பெருமாள் கோவிலில் அருள் பாவித்து வரும் கருட வாகனத்தின் மீது நிஜ கருடன் அமர்ந்து நமக்கெல்லாம் காட்சி அளித்து கொண்டு வருகின்றார் கருட பகவான். கருட பகவானினுடைய தரிசனம் கிடைத்தால் நமக்கு நீண்ட சௌபாக்கியமும் கோடீஸ்வர யோகமும் செல்வங்கள் கொளிக்கும் என்பது நம் முன்னோர்களினுடைய ஐதீகம். நாம் கருட பகவானுடைய தரிசனத்தால் அனைத்து நோய்களும் நீங்க பெற்று நீண்ட ஆயுளுடன் கோடி செல்வங்கள் பெற்று மன நிறைவுடனும் மன ஆரோக்கியத்துடனும் வாழ்வோம். பெருமாளுடைய தரிசனம் கிடைத்தது நமது புண்ணியமே. இந்த ஜென்மத்தில் வாகனத்தின் மீது அமர்ந்து உண்மையான கருட பகவானுடைய தரிசனத்தை கண்டதில் மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம்.